தூத்துக்குடி மாவட்டம் நாத்திகுளம் தாலுகா சங்கர்லிங்கபுரம் கிராமத்தில் வாழ்ந்து வரும் ஆதி திராவிடர் மக்களாகிய நாங்கள் பயன்படுத்தி வந்த பொது பாதையினையும் நாங்கள் குடியிருக்கும் பகுதியையும் மறைத்து கட்டப்பட்டுள்ள தீண்டமைச்சுவரை அகற்ற வேண்டும் என உள்ளிருப்பு போராட்டமாக இன்று இருநூத்தி நாற்பத்தி ஏழாம் நாள் போராட்டம்

பண்டிதருக்கு அயோத்திதாச பண்டிதருக்கு இரட்டை மலை சீனிவாசகருக்கு இரட்டை மலை சீனிவாசகருக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் அன்னுரிமை போராளிகளுக்கு அன்னுரிமை போராளிகளுக்கு அன்னுரிமை போராளிகளுக்கு அன்னுரிமை போராளிகளுக்கு ஆதி ஒழிப்பு போராளிகளுக்கே ஆதி ஒழிப்பு போராளிகளுக்கு சமூக நீதி போராளிகளுக்கே சமூக நீதி போராளிகளுக்கு ஒளிப்பு தியாகிகளுக்கு ஒளிப்பு தியாகிகளுக்கு போராளிகளுக்கு தமிழ்நாடு அரசே தமிழ்நாடு அரசே மாவட்ட நிர்வாகமே மாவட்ட நிர்வாகமே மாவட்ட நிர்வாக

இலவசப்பட்டே இலவச பட்டாரே ரத்து செய்ய போராட்டம் ஓட்டமில் போராட்டம் ஆடிடால மக்கலே ஆடிடால மக்கலே மேல வீட்டு போராட்டம் மேல வீட்டு போராட்டம் மேல ஊருமை போராட்டம் மேல ஊருமை போராட்டம் மண் மேல போராட்டம் மண் மேல போராட்டம் மண்ணுருமை போராட்டம் மண்ணுருமை போராட்டம் வெள்ளட்டோம் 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 போராடவோ நீதி பெறுவோ போராடவோ நீதி பெறுவோ